அனைவருக்கும் வணக்கம். VETRI MURUGA REAL ESTATE சார்பாக சிவா பேசுகிறேங்க. இப்போ நம்ம பாட்டுக்கூடிய லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் அளவில் ஒரு எம்டி லேண்டு தான் பார்த்துட்டு இருக்கிறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி to தாராபுரம் மெயின் ரோட்டில் பெதப்பம்பட்டி அப்படிங்கிற ஏரியாவில் வந்து அமைஞ்சிருக்குங்க. பெதம்பட்டிலேருந்து வர மாதிரி இருந்தால் அதிகபட்சம் ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே இந்த பூமிக்கு வந்து நம்ம ரீச் ஆகிடலாம். நல்ல ஒரு தார் ரோடு ஃபேஸில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்கு. சம சதுரமாக வந்து இருக்குங்க இந்த பூமி. உங்களுக்கு வந்து வீடியோ வந்து காமிச்சிக்கிறேன் பார்த்துங்க. ரோடு ஃபேஸில் நம்மளுக்கு சம சதுரமாக இந்த பூமி வந்து கிடச்சிரும். இந்த ஒரு ஏக்கரால் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா அந்த தேக்க மரம் வந்து போட்டிருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அது ஒரு வருஷம் பக்கம் ஆச்சு. அது போக பார்த்தீங்கன்னா ஒரு சப் இருக்குது. அதுக்கு பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் சர்வீஸ் வந்து இருக்குது. ஸோ நம்ம வாங்கி தென்னம்பிள்ளை இது போகிற மாதிரி இருந்தால் தாராளமாக போட்டுக்கலாங்க. இல்லை ஒரு ஃபார்ம் லேண்ட் மாதிரி க்ரியேட் பண்ணுறவங்களுக்கு இந்த இடம் வந்து சூப்பராக செட் ஆகும். ஏன்னா ஒரு ஸ்கொ ஸ்கொயர் டைப் இருக்குது. மூணு பக்கமே பார்த்தீங்கன்னா தோப்பு. இந்த ஒன்று மட்டும் பார்த்தீங்கன்னா எம்டி லேண்டாக இருக்கும். டோட்டல் சரௌண்டிங்குமே பார்த்தீங்கன்னா தோப்பாக தான் தெரியும். ஒரு சைடு மீதி பேக் சைடு ரெண்டு சைடுமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தோப்பு தான். நம்மளுக்கு வந்து ஒரு தார் ரோடு ஃபேஸில் இந்த லேண்டை வந்து இருக்கிறனால நம்ம வாங்கி தோப்பு பண்ணுறனாலும் வந்து பண்ணிக்கலாங்க. இல்லை ஒரு ஃபார்ம் லேண்ட் மாதிரி க்ரியேட் பண்ணுற இருந்தாலும் பண்ணிக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் வர அந்த மாதிரி வீடியோ பார்த்தீங்கன்னா டெய்லி வந்து உங்களுக்கு வந்துருக்கும். இந்த லேண்டுக்கு லேண்டான சொல்லும் விலைன்னு பார்க்குறப்போ இந்த ஒரு ஏக்கர் வந்து மொத்தமாக வந்து நாற்பது லட்சம் ரூபா சொல்கிறாருங்க. நாற்பது லட்சம் அப்படிங்கிறது லேண்ட் ஓனருடைய சொல்லும் விலை தான். நீங்கள் நேரில் வந்து இந்த பூமி பாருங்கள். ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா என்னுடைய நம்பருக்கும் அதுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு இந்த பூமிக்கு வாங்கிட்டு நம்மளுக்கு உடனடி கிரயம், அதாவது ஷார்ட் டைம் பீரியடில் வந்து நம்ம கிரயம் பண்ணுற மாதிரி இருந்தால் இந்த லேண்டுக்கு இதில் வந்து கொஞ்சம் அனுசரித்து பேசி பண்ணி தரலாங்க. ஏன்னா ஒரு ஏக்கர் ஒன்றரை ஏக்கரெல்லாம் இந்த ஏரியை பொறுத்த வரைக்கும் கிடைக்கிறது ரொம்ப ரேர் தான். இப்போ தான் இந்த லேண்டை வந்து புதுசாக வந்து வந்திருக்குங்க. ஸோ நீங்கள் இந்த லேண்டை வந்து மிஸ் பண்ண வேண்டாம். வாங்கி வச்சிருந்தாலுமே பார்த்தீங்கன்னா ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா இது ஒரு நல்ல ரேட்டுக்கு போகும். ஏன்னா இந்த ஏரியை பொறுத்த வரைக்கும் மார்க்கெட்டு எம்டி லேண்டு வந்து நாற்பத்தஞ்சு லட்சம் வரைக்கும் இருக்குது. நம்ம இது வாங்கி வச்சிருந்து ஒரு ஃபென்சிங் மட்டும் போட்டால் போதுங்க, ஃப்யூச்சரில் ஒரு நல்ல ரேட்டுக்கு போகும்.